முதல் முறையா வேர்ல்ட் ரெஸ்லிங் தமிழ் சேனலுக்கு வர்றீங்களா? ரெஸ்லிங்கை பத்தின நியூஸை தமிழ்ல கேட்டு தெரிஞ்சுக்கொள்ள ஆசைப்படுறீங்களா? அப்போ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணவங்களா இருந்தாலும் பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்துகிட்டே இருக்கும். Hi hello and welcome to your channel World Wrestling Tamil. நான் உங்கள் ஆனந்த். இப்போ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, நாளைக்கு நடக்க போகிற RAW, அதுக்கு அடுத்த நாள் நடக்க போகிற SmackDown live உடைய ஒரு சின்ன ப்ரிவ்யூ தான். என்ன நடக்க போகுது அப்படின்றத பற்றி பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு RAW ஸ்டார்ட் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா Roman Reigns and Dean Ambrose and Seth Rollins மூணு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா ராக்கு பின்னாடி இருக்கிற பேக் ஸ்டேஜில் இருக்கிற ஒவ்வொரு ரூமில் இருக்க ஒவ்வொரு ரெஸ்லரையாக பிடிச்சி அடிக்க போகிறாங்க அப்படின்றது இப்போ கன்ஃபர்மேஷன் ஆயிருக்கு. ஈவன் வந்து பார்த்தீங்கன்னா போன வாரம் RAW எபிசோடில் Roman Reigns and Dean Ambrose and Seth ரோலன்ஸை இருக்கிற எல்லா ரெஸ்லரும் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அடித்தாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரம் கண்டிப்பாக ஸ்டார்டிங் எடுத்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா Roman Reigns and Dean Ambrose and Seth Rollins Shield மூணு பேரும் போய் உள்ள ஒவ்வொரு லாக்கர் ரூமாக பூந்து எல்லாரையும் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இதை வந்து ரோமன் ரிங்ஸ் சேலஞ்சாகவும் சொல்லியிருக்காரு ட்விட்டரில். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா Ronda Rousey and Natalya versus Alexa Bliss and Alicia Fox, இவங்க ரெண்டு டீமுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாக் டீம் மேட்ச் இல்லை ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் நடக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. அதுக்கு அடுத்தபடியாக the B team versus Dolph Ziggler and McIntyre, இவங்க ரெண்டு பேருக்கும் Raw tag team championship match வந்து ரீமேட்ச் இருக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஒருவேளை இந்த மேட்ச்சில் என்ன நடக்கும் அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்த்தா தான் தெரியும். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா மிக் ஃபோலி மிக் ஃபோலி வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டன் ஆக போகிறது அஃபீஷியலாக சொல்லியிருந்தாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரம் RAW எபிசோடுக்கு வந்து அவர் எதை பற்றி பேசுவார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, ஈவன் ஹெலினா செல் பற்றின ஒரு ஹிஸ்டரி தான் வந்து அவர் பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஈவன் நம்ம என்ன பேசுவார் அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். அதுக்கு அடுத்தபடியாக Kevin Owens versus Bobby Lashley, இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு சின்ன கான்ட்ரவர்ஷியல். போன வாரம் வந்து பார்த்தீங்கன்னா கெவின் ஓவன்ஸ் பாபி லாஷ்லி அடிச்சாரு. எதுக்காக அடிச்சா அப்படின்றதுக்காக அவர் சொல்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு பெரிய கான்ட்ரவர்ஷியல் வந்து ஹெலினா செல் பேப்பரியில் இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா Triple H Triple H வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டன் ஆக போறாரு. ரிட்டன் ஆகி அவர் வந்து சூப்பர் ஷோ டவுனில் நடக்க போறாரு. Undertaker versus Triple H match பற்றி பேச போறாரு. லாஸ்ட் நைட் வந்து ஷான் மைக்கேல் வந்திருந்தாரு. அதனால இந்த நைட் வந்து பார்த்தீங்கன்னா Triple H வர போறாரு. இதுல வந்து அண்டர்டேக்கர் ரிட்டன் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. அவர் ஷாக்கிங்காக ரிட்டன் ஆகலாம் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஈவன் இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஷான் மைக்கேலை ஸ்பெஷல் கெஸ்ட்ல ஃப்ரீயாக போடலாம் அப்படின்ற மாதிரி கூட ஒரு பேச்சுவார்த்தை நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அதுக்கு அடுத்தபடியாக the main ஈவெண்ட்டாக Shield attack the Braun Strowman, Drew McIntyre and Dolph Ziggler. Shield வந்து பார்த்தீங்கன்னா இவங்க மூணு பேரையும் வந்து சும்மா அடி பிச்சு எடுக்க போறாங்க அப்படின்றது வந்து ஒரு அப்டேட் கண்டிப்பாக கிடைச்சிருக்கு. எப்படியும் மெயின் ஈவெண்ட்ல போன வாரம் Dolph Ziggler and McIntyre and Braun Strowman மூணு பேரும் எப்படி ரோமன் ரிங்ஸ் டீம் அடிச்சாங்களோ, ஷீல்டு அடிச்சாங்களோ, அதே மாதிரி இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா ஷீல்டு வந்து அவங்க மூணு பேரையும் அடிக்கலாம் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷீல்டில் நிறைய பேர் ஜாயின் ஆவா அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. அவங்களாம் இந்த இந்த வாரம் இந்த மெயின் ஈவெண்ட்டில் வந்து ஜாயின் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஈவன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபின் பேலர் வந்து ஜாயின் ஆகலாம் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஒருவேளை ஃபின் பேலர் ஜாயின் ஆகலை அப்படின்னா அவருக்கும் பேரன் கார்பனுக்கும் யாராவது ஒரு சில மேட்சஸ் வந்து கன்ஃபர்மேஷன் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. இந்த வாரம் ரா எபிசோடில் இதுதான் நடக்கும். ஸ்மாக் டவுன் லைவ் எபிசோடை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன மேட்ச் நடக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா the Bar versus Rusev and Aiden English, இவங்க ரெண்டு டீமுக்கும் ஒரு ஃபைனல் குவாலிஃபிகேஷன் மேட்ச். இதில் யார் வின் பண்ணுறாங்களோ அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா ஹெல் இன் எ செல் பேப்பர்வியூவில் நியூ டேவோட ஸ்மாக் டவுன் டேக் டீம் சாம்பியன்ஷிப்காக மோத போகிறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக ப்ரீ பெல்லா வெர்சஸ் மேரிஸ், இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச். டேனியல் பிரையனும் மிஸ்ஸும் வந்து ரிங்கு கீழே நிற்பாங்க. இவங்களுடைய மிக்ஸ்டு டேக் டீம் மேட்சை இன்னும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி கொஞ்சம் ஹெவியாக எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்றதுக்காக வந்து ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச். அதுக்கு அடுத்தபடியாக R Truth versus Andrade Cien Almas, இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அஃபீஷியலாக கன்ஃபர்மேஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா Charlotte Flair versus Sonya Deville, இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச், இதையும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அஃபீஷியலாக கன்ஃபர்மேஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா சின்ஸ்கே நாகமோரா சின்ஸ்கே நாகமோரா வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ் சாம்பியன்ஷிப்காக யார் மோத போகிறா அப்படின்றது இன்னும் தெரிய வரல. அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஒருவேளை சின்ஸ்கே நாகமோரா ஓப்பன் சேலஞ்ச் விடுவாரா இல்லை அவருடைய ஆப்போனண்ட் யார் அப்படின்றது தெரியறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக சமோஜோ சமோஜோ வெர்சஸ் ஏஜே ஸ்டைலுடைய கான்ட்ரவர்சல் இன்னும் கொஞ்சம் பெருசாக போகும். போன வாரம் ஏஜே ஸ்டைல் சமோஜோ அட்டாக் பண்ண வந்தார். அதனால இந்த வாரம் சமோஜோ ஏஜே ஸ்டைல் அட்டாக் பண்ணுவாரா இல்லை இவங்க ரெண்டு பேரும் எப்படி அட்டாக் பண்ணிக்குவாங்க, இன்னும் ஒரு படி மேலே இவங்களுடைய கான்ட்ரவர்ஷியல் போகும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. அதுக்கு அடுத்தபடியாக ஜெஃப் ஹார்டி அண்ட் ராண்டி ஆர்டன் இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹெல் இன் எ செல் மேட்ச் நடக்க போகுது. அதனால இவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற கான்ட்ரவர்சியில் இன்னும் கொஞ்சம் ஹைப் ஏற்றலாம் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஈவன் ஒருவேளை இவங்க ரெண்டு டீமுக்கும் இவங்க ரெண்டு பேருக்கும் ஏதாவது ஒரு சின்ன கான்ட்ரவர்சல் வச்சு ஒருவேளை ராண்டி ஆர்டன் ஜெஃப் ஹார்டி அட்டாக் பண்ணலாம், ஜெஃப் ஹார்டி இல்லை பேக் ஸ்டேஜில் ராண்டி ஆர்டன் அட்டாக் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. இந்த வாரம் RAW and SmackDown லைவ்ல இதுதான் நடக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. நீங்க இந்த வாரம் RAW and SmackDown லைவ்ல என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறீங்களோ அதை வந்து கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி டிஸ்கிரிப்ஷனில் நம்முடைய ஃபேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டாகிராமோட பேஜ் இருக்கு, அதை வந்து லைக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. Thanks for வாட்சிங். Peace out.
Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, இந்த சேனலை தான் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்ன சொல்றது புரியுதா?
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, இந்த சேனலை தான் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.